வாரகருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஒரு அற்புதமான லக்ஷ்மி பூஜை வழிபாடு. ஆவணி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமைகளில் நாம் பல பூஜைகளை தொடர்ந்து ஆடி மாதம் மற்றும் ஆவணி மாதங்கள், ஆடி மாதம் 4 வெள்ளிக்கிழமையும் 4 விதமான ஒரு அற்புதமான இதுவரை நீங்கள் கேள்விப்படாத 4 மகாலட்சுமி பூஜைகளை நாம் பார்த்தோம். அந்த விதத்தில் ஆவணி மாதத்திலேயும் இது இரண்டாவது வெள்ளிக்கிழமை. போன வெள்ளிக்கிழமையும் ஒரு அருமையான லக்ஷ்மி பூஜையை பார்த்தோம். இந்த வெள்ளிக்கிழமையினுடைய ஒரு அருமையான லக்ஷ்மி பூஜையை நாம் பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா, மகாலட்சுமி கோவிலில் மட்டும்தான் இதை செய்யணும். எப்படி பெருமாளுக்கு 9 வாரம் பூஜை பார்த்தோமோ அதே மாதிரி இது கூட மகாலட்சுமி தாயாருக்கு நாம் செய்ய வேண்டிய 9 வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை காலை அல்லது மாலை செய்யலாம். சிறியவர்கள், பெரியவர்கள், ஆண்கள், பூர்வ சுவாசனிகள் இப்படி அனைவருமே இந்த பூஜையை செய்யலாம். இந்த பூஜை செய்வதற்கு உங்களுக்கு தேவையானது 1 அல்லது 2 பொருட்கள். அது நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னா, 9 மாவிளக்குகள் அல்லது 9 நெல்லிக்காய்கள். இதை நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. முதல் வாரத்தில் 9 மாவிளக்கு பண்ணினீங்க அப்படின்னா எல்லா வாரமும் 9 மாவிளக்கு தான் நீங்கள் பண்ணணும். அல்லது முதல் வாரம் 9 நெல்லிக்காயில் பண்ணீங்க அப்படின்னா எல்லா வாரமும் 9 நெல்லிக்காயில் தான் பண்ணணும். ஒரு வாரம் நெல்லிக்காயில் பண்ணி இன்னொரு வாரம் மாவிளக்கில் பண்ணக்கூடாது. அடுத்து எனக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, மகாலட்சுமி தாயாருக்கு சேவை நான் இன்னும் செய்யணும்னு இருக்கிறேன் அப்படின்னா 9 வாரம் மாவிளக்கில் செய்யலாம், 9 வாரம் நெல்லிக்கனியில் செய்யலாம். இது ரொம்ப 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 அருமையான பூஜை. நமக்கு உடனடியாக பலன்களை தரக்கூடிய மகாலட்சுமியினுடைய ஒரு பரிபூர்ண பூஜை இது. உங்களுடைய ஊரில் மகாலட்சுமி தாயாரியினுடைய கோவில் இருந்தது அப்படின்னா அங்கே செய்யலாம். ஆனால் அந்த கோவில்களில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆகமம் பிரகாரம் அந்த தேவிக்கு நல்ல பூஜைகள் அவங்க செய்யணும். அந்த மாதிரியான ஒரு கோவிலாக இருந்தால் தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். எங்கள் ஊரில் கோவிலே இல்லைங்க, நாங்கள் என்ன செய்வது, மாரியம்மனுக்கு ஏற்றலாமா துர்க்கையம்மனுக்கு ஏற்றலாமா அப்படின்ற கேள்விகள் வரும். ஆனால் இது மகாலட்சுமி தாயாருக்கு செய்ய வேண்டிய பூஜை. லக்ஷ்மி கட்டாட்சத்தை நாம் பெறுவதற்கு, மகாலட்சுமி தாயாரியினுடைய கடைக்கண் பார்வை நம் மேலே படுவதற்கு, வீட்டில் செல்வ வளம் அதிகரிப்பதற்கு, இல்லை என்ற பேச்சுக்கே இடம் இல்லாமல் இருப்பதற்கு, நமக்கு எப்பொழுது என்ன வேண்டுமோ அது அப்பொழுது வருவதற்கு உண்டான பணத்தை ஏற்பாடு செய்து தருவதற்கு உண்டான ஒரு அருமையான அற்புதமான பூஜை. பணம் வந்தாலே கடன்கள் அடையும். நம்மால் மற்றவர்களுக்கும் உதவி செய்ய முடியும் பணம் நம்மிடத்தில் இருந்தால். அந்த விதத்தில் உங்கள் பக்கத்து ஊரில் இந்த கோவில் இருக்குது, மகாலட்சுமி கோவில், எங்கள் ஊரில் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் பஸ் ஏறியோ வண்டியிலையோ அல்லது வந்து நீங்கள் அல்லது 2 வீலர் 4 வீலர் இப்படி உங்களுடைய வசதி அந்த மாதிரி சென்று நீங்கள் வந்து தாயாருக்கு இந்த தீப சேவையை வந்து நீங்கள் செய்துவிட்டு வரலாம். 9 வாரம் தானே. வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களை நாம் அனுபவிக்கிறோம். ஒரு 9 வாரம் அம்பாளுக்கு மனஸ்பூர்த்தியாக பூஜை பண்ணுறதுனால நமக்கு நல்லது தானே கிடைக்க போகுது. நமக்கு நல்லது கிடைக்கணும் அப்படின்னா நாம தானே பிரயத்தனப்படணும். அதனால் பக்கத்து ஊரில் இருந்தால் கூட பஸ் ஏறி கூட போயிட்டு நீங்கள் அம்பாளுக்கு இந்த சேவையை வந்து சாதிச்சுட்டு வாங்க. என்ன சேவை என்ன பண்ணணும் அப்படின்றத இப்போ நாம் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள். என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப எளிமையானதான், பெருசாக எதுவும் செய்ய வேண்டியது கிடையாது. 9 வார மகாலட்சுமி தாயாருக்கு தீபத்தை வந்து ஏற்றணும். இப்போ நெல்லிக்காயில் நீங்கள் ஏற்றுறீங்க அப்படின்னாலும் பரவாயில்லை, மாவிளக்கில் ஏற்றுறீங்க அப்படின்னாலும் பரவாயில்லை. இது வந்து கோவிலில் தான் ஏற்றணும், வீட்டில் ஏற்றக்கூடாது. அடுத்து வந்து இந்த ஒரு தீபத்திற்கு நீங்கள் வைக்க வேண்டிய நைவேத்தியம் என்ன அப்படின்னா ஜவ்வரிசி பாயாசம் செய்து அந்த விளக்குக்கு நைவேத்தியமாக வச்சுட்டு அந்த கோவிலுக்கு வருகின்ற 9 வயதிற்கும் கம்மியாக இருக்கின்ற அல்லது 9 வயது இருக்கின்ற சிறு குழந்தைகளுக்கு அந்த பாயாசத்தை வந்து நீங்கள் பிரசாதமாக கொடுத்து நீங்களும் அதை உட்கொள்ள வேண்டும். நிறைய பேருக்கு தரணுன்ற அவசியம் கிடையாது. ஒரே ஒரு குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தைக்கு வந்து தரலாம். என்னுடைய குழந்தையே 8 வயசில் இருக்குது, 9 வயசில் இருக்குது, 7 வயசில் இருக்குது, நான் தரலாமா அப்படின்னா அது கணக்கில் வராது. அதனால் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு இந்த தீபத்தை ஏற்றிட்டு இந்த தீபத்திற்கு அந்த பாயாசத்தை நைவேத்தியமாக வைத்து 9 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு அந்த பாயாசத்தை கொஞ்சம் அவர்களுக்கு வந்து கொடுத்து நீங்கள் வந்து வந்தீங்க அப்படின்னா 9 வாரமும் கண்டிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தரமான தீர்வு என்பது கிடைக்கும். நமக்கு வேண்டியது நிரந்தர தீர்வு தானே. இன்னைக்கு பண்ணினோம், இன்னைக்கு பணம் வந்தது, நாளைக்கு எப்படியோ தெரியல, அப்படி கிடையாது. எப்பொழுதும் வந்து குறைவில்லாத, எப்பொழுதும் பெருகி கொண்டே இருக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு சம்பத்து வேணும் அப்படின்னா அப்போ வந்து பீரோ முழுக்க பணம் வேணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அம்பாளினுடைய அனுகிரகம் இருந்தால் நமக்கு எந்த நேரத்தில் எதை செய்யணுமோ அதை வந்து அம்பாள் வந்து செய்வாங்க. அம்பாளுக்கு தெரியும் எதை எப்படி எப்போ நமக்கு செய்யணும் அப்படின்னு. அதனால் அவர்களுடைய அருள் வந்து முதல்ல வந்து நமக்கு கிடைச்சிடும். இந்த மாதிரி பூஜைகள் செய்யும்போது அருள் இருந்தால் போதும், வேறு எதுவும் தேவையில்லை. அந்த அருளே வந்து நம்மை எல்லா காலத்திற்கும் அந்த காலத்திற்கு ஏற்றாற் போல நம்மை வந்து பாதுகாத்து கொண்டே செல்லும். மகாலட்சுமி தாயார் நம்முடைய சுண்டு விரலை பிடித்து கொண்டு நடந்து செல்வார்கள்.
நமக்கு வந்து வழித்துணையாக இருப்பார்கள். அதனால் இந்த பூஜையை வந்து செய்யுங்க. இதற்கு நெய் தீபம் தான் ஏற்றணும், பஞ்சத்திரி தான் போடணும். நெல்லிக்காய் அப்படின்னும் போது கொஞ்சமாக அந்த சதை பகுதியெல்லாம் எடுத்துட்டு அதன் மேலே வந்து பூத்திரியை வந்து போட்டுக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய முறை இந்த பூத்திரியை பற்றி சொல்லியிருக்கிறேன். பூத்திரி எப்படி செய்யறது அப்படின்னும் வீடியோ வந்து போட்டு உங்களுக்கு காமிச்சிருக்கிறாங்க. அதனால் பூத்திரி தான் போட்டு நெய் தீபம் தான் வந்து ஏற்றணும். ஏற்றிட்டு ஊதுவத்தி ஏற்றலாம், கற்பூரம் ஏற்றலாம், வெற்றிலை, பாக்கு, பழம் இதெல்லாம் நம்முடைய விருப்பம். ஆனால் ஜவ்வரிசி பாயாசம் அப்படின்றது கம்பல்சரி வைக்கணும். வச்சுட்டு யாருக்காவது கொடுத்துட்டு அதற்கு பிறகு நீங்கள் அதை வீட்டுக்கு கூட கொண்டு போயிட்டு எல்லாரும் சாப்பிடலாம். இந்த மாதிரி நீங்கள் 9 வாரம் மட்டும் செய்யுங்க. 9 வாரம் செஞ்சுட்டு எனக்கு நல்ல பலன் கிடைச்சிது, மறுபடியும் நான் செய்யலாம் இருக்கிறேன் அப்படின்னா ஒரு 2 வாரம் விட்டுட்டு மறுபடியும் நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி செய்து மகாலட்சுமி தாயாரியினுடைய அனுகிரகத்தை நீங்கள் வந்து பெற்று விட்டீர்கள் அப்படின்னா அது வந்து வாழ்நாள் முழுவதும் நமக்கு வந்து குறைவில்லாத நிறைவான செல்வத்தை வந்து நமக்கு தந்து கொண்டே இருக்கும். அதனால் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த மாதிரியான பூஜையை செய்யுங்க. ஆனால் மகாலட்சுமி தாயாரியினுடைய கோவிலாகத்தான் இருக்கணும். மகாலட்சுமி தாயார் கோவில் அப்படின்னு சொல்லும்போது சில ஊர்களில் ஆதிலக்ஷ்மி இருப்பாங்க, கஜலட்சுமி இருப்பாங்க. அது அந்த மாதிரி அஷ்டலக்ஷ்மிகளில் எந்த சுரூபமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் மகாலட்சுமி தாயார் கோவில் மட்டும்தான் இருக்கணும். அந்த கோவிலில் செய்யலாம். இப்போ பெருமாளோடு இருக்கக்கூடிய தாயார் அல்லது கிருஷ்ணரோடு இருக்கக்கூடிய ராதை, அடுத்து வந்து ராமரோடு இருக்கக்கூடிய சீதை, இப்படி இருந்தால் பரவாயில்ல. கிருஷ்ணரோடு இருக்கக்கூடிய ராதா தேவியாக இருந்தாலும் சீதையாக இருந்தாலும் அந்த கோவிலில் கூட நீங்கள் வைக்கலாம். இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அதனால் வருகின்ற பலனை வந்து நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு அற்புதத்தை தரக்கூடிய ஒரு அருமையான பூஜை. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.